பார்டர் மாதிரி இருக்கு அது. ಮುಂದೆ ಪಲ್ಲು ಅಂದ್ರೆ ಬಾರ್ಡರ್ ಟೈಪ್ இருக்கு ಅದು. ಇದು முந்தானி வரும்.
ஓகே, பல்லு போர்ஷன் இது.
ಇದು ಬ್ಲೌಸ್ வரும்.
பிளவுஸ்
ಇದು ಸೇಮ್ ಪ್ಲೈನ್ ಪಾರ್ಟ್ வரும்.
Plain part. Okay, கீழ இந்த மாதிரி பார்டர், மேல பிளைன், அப்புறம் மேல பார்டர். சோ சூப்பரா இருக்கு பாருங்க கலர்.
10-12 கலர் இருக்கு.
சூப்பர் கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுல பாருங்க
கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு எல்லாமே கலர் சார்ட் எல்லாமே.
எல்லாம் டிஃபரெண்ட் மாதிரி போட்டுருக்கு.
வாவ், சூப்பர் பாருங்க. கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to my channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ மணிஷ் சாரீஸ் இவங்க வீடியோ லாஸ்ட் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் இருக்கும். இதில் நல்லா ஃபெஸ்டிவலுக்கு இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற ஸோ நல்லா super super designer sarees, fancy sarees, so நல்ல சூப்பர் ரிச் லுக் சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸுமே நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. ஸோ உங்கள் ஷாப்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு வேணால் உங்களை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா Wholesale ஷாப் வந்து மினிமம் நீங்கள் 10,000 கம்பல்சரி பர்ச்சேஸ் பண்ணணும். எல்லா விதமான சாரீஸுமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 100 ருபீஸ்லேருந்து சாரீஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலுக்கு இதை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னென்ன கலெக்ஷன் காட்டுறாங்கன்னு தெரியும். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. சாரீஸில் ஆல் வெரைட்டிஸ் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேப் சாரீஸில் ஒரு 10 to 15 colours அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா மணிஷ் சாரீஸ் பெங்களூரில் சிக்பேட்டில் TN செட்டினால சாந்தி சம்பர் மார்க்கெட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஷாப் வந்து லொக்கேட் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஷாப் நேம் சொல்லுங்க சார்.
ஷாப் நேம் ಇದೆ Manish sarees.
Okay sir, நம்ம ஷாப் லொகேஷன் எங்க சார் இருக்கு?
ஓன்லி ஷாப் லொகேஷன் ಇದೆ Avenue Road Balaji temple.
Okay.
ಹಂಗೆ ಸ್ವಲ್ಪ ಮೇಲೆ ಬಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಸಿಲ್ಕ್ ಕುರ್ಪಾ ಸಿಲ್ಕ್ ಬೋರ್ಡ್ ಇರುತ್ತೆ ದೊಡ್ಡದು. ಇನ್ನ ಒಳಗಡೆ ಬಂದ್ರೆ TN city line.
Okay.
TN city line ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ಬಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಬೋರ್ಡ್ ಕಾಣಿಸ್ತಾರೆ ಮನೀಶ್ ಸಾರೀಸ್.
Manish sarees
ಆ ರೈಟ್ ತಗೊಂಡ್ರೆ ಶಾಂತಿ ಚೇಂಬರ್ ಮಾರ್ಕೆಟ್ ಬರುತ್ತೆ. ಫಸ್ಟ್ ಫ್ಲೋರ್ ನಲ್ಲಿ ನಮ್ಮ ಅಂಗಡಿ ಇರೋದು.
first floor.
Banaras Digital print with zari இருக்கு.
Okay sir.
இது எல்லாம் பாருங்க, ஃபுல் ரிச் மாதிரி இருக்கு.
Okay. Wow, super பாருங்க.
ரேட் கூட கம்மி தான் இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது பல்லு போர்ஷன் வித் டசல்ஸ், நல்லா ரிச் லுக் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பனாரஸ்ல digital print. Super nice collection. இது பிளவுஸ் இல்ல சார்? கான்ட்ராஸ்ட்.
வித் பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ் எப்படி இருக்கு அக்கா பாருங்க, டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு.
சூப்பர். ஸோ பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா புட்டா இருக்கு பாருங்க, ஜரி புட்டா.
ஓன்லி இருக்குது 495, ஜஸ்ட் 495 rupees.
495. வாவ், Super பாருங்க. Just 495 rupees. Super collection.
Colour கூட Different மாதிரி இருக்கு.
Okay, இதுல கலர்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தமிழ்நாடு நிறைய சேல் பண்ணியிருக்கேன். அது கஸ்டமர் நம்மள்கிட்ட இருக்காது, ரெஸ்பான்ஸ் நல்லா வந்திருக்கேன்.
Okay sir.
இதே நான் திருப்பி ಒಂದು போடுறேன்.
Sir
இந்த நல்ல நல்ல பேட்டர்ன் வரும். அந்த மாதிரி நான் இப்போ புது டிசைன் போட்டிருக்கேன். ஓன்லி 495 இருக்கு.
495 rupees. 8 colours வந்து அவைலபிளா இருக்கு. Okay, so without stone with stone ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
colour same வரும்.
இது 495 rupees. Collection பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ಇದರ ಲೋಟೆಸ್ಟ್ ಕ್ರೇಪ್ இருக்கு. இப்போ ட்ரெண்ட்ல இருக்கேன் ನೋಡಿ. ಇದು ಎಲ್ಲ ಟ್ರೆಂಡ್ ನಲ್ಲಿ ಇದೆ ಈಗ.
Okay sir.
ಇದು ಬೆಂಟೆಕ್ಸ್ ಬಾರ್ಡರ್, ಲೋಟೆಸ್ಟ್ ಬಾರ್ಡರ್.
ಇದರಲ್ಲಿ ಕಲರ್ಸ್ ಬರುತ್ತೆ.
ஸோ இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது
ರೇಟ್ ಕೂಡ ಇರೋದು 775 range.
775 crepe sarees, lotus crepes. So டிசைன்ஸ்லாம் பாருங்க. சாரி ஃபுல்லாக பிளைன்ல இருக்கு. பார்டர்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லோட்டஸ் டிசைன்ஸ். ஸோ கலர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்லா டார்க் கலர்ல இவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் தான்.
ಎಲ್ಲ ಡಿಫ್ರೆಂಟ್ ಕಲರ್ வரும். பாட்டில் கிரீன், மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் பாருங்க. எல்லாம் உல்டா உல்டா காம்பினேஷன் போட்டிருக்குது.
கலர் சார்ட் பார்த்தா உங்களுக்கு இதுல தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ಇದು ಬೆಂಟೆಕ್ಸ್ ಜರಿ இருக்கு.
ஓகே சார், பென்டெக்ஸ் ஜரி.
இதில் கான்ட்ராஸ்ட் இருக்கு, அது ஃபுல் கான்ட்ராஸ்ட். பல்லு கூட டிஃப்ரெண்ட் இருக்கு, ஃபுல் ஜரி புட்டை வரும்.
ஓகே சார். ஸோ சாரி ஃபுல்லா ஜரி லைன்ஸ் இருக்கு, ஜரி புட்டா இருக்கு.
இது பல்லு வரும். இது ப்ளவுஸு. இது ஃபுல் பாடி அந்த மாதிரி வரும்.
ஓகே, சாரி ஃபுல்லா இந்த மாதிரி தான் டிசைன்ஸ் இருக்கு. இது ஃபுல்லா பாருங்க, ஜரி லைன் வித் ஜரி புட்டா இருக்கு.
இதில் கலர்ஸ் பாருங்க.
கலர்ஸ் எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ಎಲ್ಲ புது கலர் இருக்கு.
எல்லாமே நியூ கலெக்ஷன், New Arrivals. பொங்கலுக்கு நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ உங்க ஷாப்க்கு இந்த மாதிரி நியூ நியூ கலெக்ஷன்லாம் வேணும்னா நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன் இருக்கு பாருங்க friends.
Fancy crepe Bentex border all over.
Okay sir.
இது கூட சேம் பாருங்க, இது டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு. அது ஃபுல் பென்டெக்ஸ் ஜரி.
ஓ, சாரி ஃபுல்லா இந்த மாதிரி வந்து ஜரி லைன்ல டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டபுள் பார்டர் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல கலர்ஸ்லாம் பாருங்க.
கலர் எல்லாம் டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு பாருங்க. இதுல 14 to 15 colours வரும்.
ஓகே சார்.
ಎಲ್ಲ கஸ்டமர் லைக் கலர்ஸ் வரும். 14 to 15 colours.
Okay.
ಎಲ್ಲ ஃபுல் ஜரி பென்டெக்ஸ் ஜரி வர, ரிச் லைன்ஸ் பல்லு வரும். ஃபுல் கலர் காம்பினேஷன் உல்டா இருக்கு. இது ரேட் கூட இருக்குது 875 ரேஞ்ச்.
ஓகே. 875ல இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10 to 15 colours கிட்டத்தட்ட அவைலபிளா இருக்கு. எவ்வளவு சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 to 15 colours கிட்டத்தட்ட இந்த டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து டபுள் சைட் பார்டர் இருக்கு. சூப்பரா இருக்கு. 875 rupees. So உங்க ஷாப்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன் மேல நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டிராவல் டிசைன்ஸ் இது.
ஸோ ரெண்டு பக்கமும் இதுல டிசைன்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே இந்த மாதிரி பீகாக்கு.
இது முந்தாணி வரும். இது பிளவுஸ் இருக்கு.
ஓகே, பிளவுஸ் இது பிளவுஸ்லயும் பீகாக் டிசைன்.
இது ஃபுல் இந்த மாதிரி டிசைன்ஸு.
வாவ், சூப்பர் பாருங்க. சாரி ஃபுல்லாமே கீழே பீகாக் டிசைன் இருக்கு, பார்டரு. ஸோ பாருங்க இதுல கலர்ஸ்.
ரேட் கூட இருக்கிறது 950 ரேஞ்ச் இருக்கு.
950 rupees.
இது பாருங்க, கலர் ரேஞ்ச் பாருங்க எப்படி இருக்கு. எல்லாம் நல்ல கலர் தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க.
கஸ்டமர் செலெக்ஷன் மாதிரி கலர்.
கலர் சார்ட்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்க ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ற மாதிரினா இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வெரைட்டிஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த கலெக்ஷன்லாம் நீங்கள் ஷாப்க்கு வாங்கி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஷாப்பில் நல்ல பிஸ்னஸ் ஆகும். கலர்ஸ் எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சில்வர் ஜரி.
சின்ன வரும் இது. இது டிஃப்ரெண்ட் கூட இருக்கு அதில். இது பாருங்க, இல்லை டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு. இது பல்லு வரும்.
பல்லு போர்ஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பிளவுஸ்.
இது பிளவுஸ். பிளவுஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே வந்து சில்வர் புட்டா ஜரி இருக்கு.
இந்த மாதிரி ஃபுல் இந்த மாதிரி வரும். ஃபுல் சில்வர் மாதிரி ஜரி.
வாவ், நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன். ஸோ மேலேயும் பார்டர் இருக்கு, டபுள் சைட் பார்டர்.
டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு. இதுக்கு ரேட்டும் டிஃப்ரெண்ட், கலர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஓகே, கலர் சார்ட் பாருங்க.
இதில் 10 15 கலர்ஸ் வரும். இப்போ கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்கு.
இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க. Okay sir. So colour chart ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ சாரி ஃபுல்லா வந்து சில்வர் லைனு, சில்வர் புட்டா. ஸோ பார்டருமே சில்வர்ல இருக்கு. வாவ், சூப்பர் கலர் சார்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குன்னு. ஸோ நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். இதெல்லாம் எப்படி சார் ப்ரைஸ் இருக்கு? இது 1050.
இது வர 1050 வர ரேஞ்சு.
சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்க கலர்.
கலெக்ஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது ரேஷ்மி பார்டர் மாதிரி இருக்கு. அது முந்தை பல்லு ಅಂದ್ರೆ பார்டர் டைப் இருக்கு அது. இது ரேட்டு இப்போ 875 இருக்கு.
875.
ரேட் ஜாஸ்தி இருக்கு. பட் நான் ஓப்பன் ಅಂದರೆ எப்படி இருக்கு இந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா சார், எப்படி இருக்குன்ட்டு கஸ்டமர்?
இதெல்லாம் நல்ல மாதிரி இருக்கு. இது முந்தானி வரும்.
ஓகே, பல்லு போர்ஷன் இது, பிளவுஸ் plain plain part.
இது பிளவுஸ் வரும். இது சேம் பிளைன் பார்ட் வரும்.
Okay, நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷனு.
இது கலர் காட்டுறேன் இப்போ.
சாரியில இந்த மாதிரி தான் இருக்கு. கீழே இந்த மாதிரி பார்டரு, மேலே பிளைனு, அப்புறம் மேலே பார்டரு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க கலரு. இதுல கலர் சார்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல எவ்வளோ கலர்ஸா இருக்கு?
இது 10-12 கலர் இருக்கு.
ஓகே, 10 to 12 colours அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் எப்படி பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது சார்?
875.
875 rupees. Wow, super colours friends. இதில் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்லாம். ஸோ உங்க ஷாப்க்கு இந்த கலெக்ஷன் வேணும்னா மறக்காம காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன் மேலே உங்க நம்பர் நம்ம கொடுக்குறோம்.
கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு எல்லாமே கலர் சார்ட் எல்லாமே எல்லாம் டிஃப்ரெண்ட் கலரு.
எல்லாம் டிஃப்ரெண்ட் மாதிரி போட்டுருக்கு டிசைன்.
வாவ், சூப்பர் பாருங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாவ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 colours கிட்டத்தட்ட அவைலபிளாக இருக்குது இந்த டிசைனில்.
இது கலர்ஸ். இது டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கு. இது இப்போ நெக்ஸ்ட் காமிக்கிறது ஜரி இருக்கு. இது பிரிண்ட் இருக்கு பாருங்க.
பிரிண்ட் கீழே
இது வரும் 1100 வரும்.
1100. ஸோ பீகாக் டிசைன் இருக்கு பாருங்க கீழே.
இது நார்மல் வாஷ் பண்ணுங்க.
ஒன்னும் ஆகாது, ஹோம் வாஷ் பண்ணுங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா பிளைனு, கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்.
டிஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு அது.
ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா போத் சைடு ஈக்குவலாக இருக்கு.
டபுள் சைட் பார்டர் சேம் மாதிரி இருக்கு. பேட்டர்ன் நியூ பேட்டர்ன் மாதிரி இருக்கு. அது டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்கு.
ஓகே.
கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்கு.
கலர் சார்ட் பாருங்க. இதுல ஒரு 10 கலர்ஸ் இருக்குமா சார்?
10 to 15 வரும். கலர் காம்பினேஷன் நிறைய இருக்கு. நான் காட்டுறது மெயின் மெயின் கலர் தான் இருக்கு.
ஓகே சார், எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்க.
ஓ, சூப்பர். பாருங்க பாருங்க, ஒரு 10 to 15 colours அவைலபிளா இருக்கு. ஆஃப் அண்ட் ஆஃப்ல இருக்கு பாத்தீங்கன்னா மேல பிளைனு, கீழே இந்த மாதிரி digital print, peacock design. So both side equal வந்து பார்டர் இருக்கு. ஸோ உங்களுக்கு சென்டர்லயும் பாத்தீங்கன்னா டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே இதுல.